ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதில் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஏழாவது கொஷின். கொஷின் பாருங்கள். ஒரு வண்டியானது ஒன்று புள்ளி ரெண்டு லிட்டர் பெட்ரோலில் எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது எனில் ஒரு லிட்டர் பெட்ரோலில் அது கடக்கும் தொலைவு எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதை நீங்கள் இதால் வகுத்திங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது இது எழுதுங்க. ஒன்று புள்ளி ரெண்டு லிட்டர் பெட்ரோலில் வண்டி கடக்கும் தூரம் வந்து இது. அப்போது ஒன்று புள்ளி ரெண்டு லிட்டர் பெட்ரோலில் வண்டி கடக்கும் தூரம் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு கிலோமீட்டர். அப்போது அடுத்தது ஒரு லிட்டர் பெட்ரோலில் வண்டி கடக்கும் தூரம் தூரம் பார்த்திங்கன்னா இதை இதால் வகுத்திடணும். அப்போது எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு வகுத்தல் ஒன்று புள்ளி ரெண்டு. அப்போ பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குது, இதுவும் ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குதுங்களா. அப்போ ரெண்டு பத்தா பத்தால் வகுக்கணும். அப்போது எழுநூற்றி அறுபத்தி எட்டு பை பத்து வகுத்தல் இது பன்னிரெண்டு பை பத்துன்னு வரும். அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறது இந்த சைடு பெருக்கலாக போகுமா, மேலே போச்சுன்னா அப்போ பெருக்கலாக மாறிச்சுன்னா இது தலைகீழாக மாறிடும். அப்போது எழுநூற்றி அறுபத்தி எட்டு பை பத்து பெருக்கல் பத்து பை பன்னிரெண்டு. அப்போது இந்த பத்துக்கு இந்த பத்து கேன்சல் ஆகிடும். ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு அறுபத்தி நாலு பன்னிரெண்டு எழுநூற்றி அறுபத்தா எட்டுன்னு வரும். அப்போது ஆன்சர் என்ன வருது? அறுபத்தி நாலு. அப்போது அறுபத்தி நாலுனா அப்போது தேர்ஃபோர் ஒரு லிட்டர் பெட்ரோலில் வண்டி கடக்கும் தூரம் is equal to எவ்வளோ? அறுபத்தி நாலு கிலோமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.